ஒரு இழப்பு.
இது சமுதாயத்துக்காக தன்னுடைய உயிரை இன்றைக்கு வந்து பறி கொடுத்திருக்கிற மரியாதைக்குரிய சமூக போராளி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கன் அவர்களை படுகொலை செய்திருப்பது இது ஒட்டுமொத்த தலித்து மக்களுக்கு விடப்பட்டிருக்கிற சவாலாக நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். புரட்சி பாரதம் சார்பில் மிக வன்மையாக எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். இது போன்ற மரணங்கள் தலித்து தலைவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இந்த படுகொலை நிகழ்ந்திருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். தமிழகத்தில் அதுவும் தலித்து மக்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய பொருள் ரீதியாக இருந்தாலும் சரி, அது உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, எல்லா உதவியும் மக்களுக்கு கொடுத்து தன்னுடைய உயிரை இன்றைக்கு மாய்த்து கொண்டிருக்கிற பழி வாங்கியிருக்கிற இந்த வன்முறையாளர்களை உடனடியாக கைது செய்து, கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்கள் பார்க்கின்ற பொழுது அண்ணன் சொன்ன மாதிரி அவர்கள் இந்த படுகொலை செய்திருக்கிறார்களா என்பதை காவல்துறை, தமிழக காவல்துறை முழுமையான விசாரணை மேற்கொண்டு உண்மையான குற்றவாளிகளை நீதிமன்றம் நிறுத்தி அவருக்கு குறைந்தபட்சம் இல்லை அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பதை இனத்தை உறுதிப்படுத்துகிறோம்.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று இரவு மர்ம நபர்களால் குண்டர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு சென்னையில், அதுவும் காவல்துறை உடைய பாதுகாப்பில், காவல்துறையுடைய நெருக்கத்தில் இருக்கின்ற ஒரு சென்னை சிட்டியில் தலித்தின தலைவர், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர், நீதி கேட்டு மக்களுக்காக அநேக இடங்களிலே போராடியவர், தன்னுடைய அபாரணமான பேச்சுத்திறனால் தமிழக மக்களையே தன் பக்கம் ஈர்த்தவர், ஒரு சிறந்த வழக்கறிஞர். அவரை படுகொலை செய்திருப்பது
இப்போ நீங்களும் வந்து சந்தேகம் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நான் திரும்ப அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில அதே சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சந்தேகம் யார் மேல இருக்கு, என்னவா இருக்கும்னு இருக்கு உங்களுடைய சந்தேகம்?
உண்மை இல்லை இல்லை. எனக்கு வந்து என்னோட வந்து அவர்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த வெட்டு காயங்களை பார்க்கின்ற பொழுது அது சின்ன சிறிய அந்த யங்ஸ்டர், அதாவது அந்த கூலிப்படையை வந்து ஒரு ப பதினெட்டு வயதிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளான்ற குள்ளா இருக்கின்ற அந்த நபர்கள் வெட்டினா மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு வெட்டு வந்து அந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கும்.
பதினெட்டு வயசு இருபது வயசு பேசுகிறாமா, இருபது வயசு தான் இருக்குது,
ஆகையினால் இப்போ நாங்கள் சரண்டராக இருக்கிற குற்றவாளியுடைய வயதை பார்க்கும் பொழுது, அவருடைய புகைப்படங்களை பத்திரிகையில் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த குற்றவாளிகள் இந்த இந்த புகைப்படத்தில் வெளிவந்திருக்கின்ற நபர்கள் அந்த குற்றத்தை செய்திருக்க வாய்ப்பு கிடையாது.
ஐம்பது வயசு தான்.
ஆகையினால் உண்மையான குற்றவாளிகளை அதை அதை காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த இதற்கான அந்த ஒரு அந்த இடத்துல அவர் இருக்கிறார் என்பதை, அதுவும் வந்து அந்த இடத்துல அவர் அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறார், அவர் கூட எத்தனை பேர் இருக்காங்கன்ற விஷயங்கள் எல்லாமே முன்கூட்டிய தகவல் தெரிஞ்சு தான் வந்து அதை அந்த கூலிப்படை இந்த படுகொலை நிகழ்த்தியிருக்காங்க. ஆகையினால் இது பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, யாருடைய ஏவுதலில் அந்த இந்த படுகொலை நடந்து நடந்திருக்கிறது, அதையெல்லாம் காவல்துறை உண்மையாக கண்டுபிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கண்டுபிடிப்பதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தமிழகத்தில் சென்னையில் அதுவும் ஒரு தலித்தின தலைவர், ஒரு வழக்கறிஞர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது அநேக மக்களுக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்கிறது. இருக்கின்ற தலைவர்களுக்கும் அவருடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழலை இது விளக்குகிறது. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் பல்வேறு இடங்களிலே நீதிக்காக போராடுகின்ற பல வழக்கறிஞர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவது தொடர்ந்து அந்த அரங்கேறி வருகிறது. கூலிப்படை வைத்து படுகொலை செய்யப்படுவது, இதை நாங்கள் பலமுறை நாங்கள் வலியுறுத்தி கேட்டிருக்கிறோம். தமிழக முதல்வர் அவர்களை வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மசோதாவை, சட்ட மசோதாவை சட்டசபையிலே நிறைவேற்ற வேண்டும், தீர்மானம் கொண்டு வர வேண்டும். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்ட மசோதா நிறைவேற்றி நீதிக்காக போராடுகின்ற, அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த படுகொலைக்கு பிறகாவது இந்த உடனடியாக தமிழக முதல்வர் அவர்கள் வழக்கறிஞர் சட்ட பாதுகாப்பு மசோதாவை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களை கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, தலித்தின தலைவர்கள் எந்த தலைவராக இருந்தாலும் அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அவருடைய மரணம் அப்படிங்கிறது வந்து உங்க கட்சிக்கும் இந்த சமுதாயத்திற்கும் எப்படிப்பட்ட ஒரு இழப்பா நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமாக வந்து ஒரு பேர் இழப்பு. எங்களால் வந்து என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சகோதரரை இழந்த ஒரு உணர்வு தான் எங்களுக்கு. என்னுடைய அண்ணன் தம்பியை எப்படி நாங்கள் இழந்திருப்போம் அது மாதிரி தான் நாங்கள் பரிதவிக்கிறோம். அவருடைய இழப்பு வந்து பேரிழப்பு. ஒரு சட்டம் படித்தவர், சட்டம் படிக்கின்ற பொழுது அவருடைய கல்லூரி பருவத்திலிருந்து அநேகருக்கு உதவி செய்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர். வீட்டுக்கு வந்து அனைவரையும் அதை வந்து உபசரித்து அனுப்புவதில் அதை அந்த அந்த அளவுக்கு பாசம் கொண்டவர் அவர். அது மட்டுமல்ல, அநேக சட்டம் படிக்கின்ற மாணவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அது மட்டும் சமூகத்தில் ஒரு அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது அவர் அதை தயங்காமல் முன் வந்து சமூக மக்களுக்காக பாடுபட்டவர். அவர் சமூக மக்களுக்கும் ஒரு இழப்பு, எங்களுடைய வழக்கறிஞர் சமுதாயத்துக்கும் அது ஒரு பெரிய இழப்பு.
உடனடியாக கடுமையான சட்டங்களை இயற்றி இது முறை படுகொலை செய்திருக்கிறவர்களை நீதி முன் நிறுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தை உறுதியாக கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய அன்பு சகோதரரை நாங்கள் இழந்திருக்கிறோம். தலித்து மக்களுக்கு உண்மையான உழைப்பை தந்து இரவு பகல் பாராமல் பாடுபட்ட மிகப்பெரிய தலைவர்கள் ஒருவரான மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பறிகொடுத்திருப்பது உண்மை வேதனைக்குள்ளே ஆகியிருக்கிறது. ஒவ்வொரு தலித் இளைஞரும் இன்னைக்கு மனவேதனைகளை துடித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். வரக்கூடிய நாட்களில் முழுமையாக தலித்து மக்களுக்காக போராடுகின்ற தலைவர்களுக்கு நீங்கள் உடனடியாக அரசாங்கம் அவருக்கு தகுந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நேரத்திலே நாங்கள் கடுமையாக கூறிக்கொள்கிறோம்.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
காவல்துறையை கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கயவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கயவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
குண்டர்களை கண்டிக்கின்றோம்.
யாரும் பேசணும்.
குண்டர்களை கைது செய், தமிழக அரசு, தமிழக அரசு,
குண்டர்களை கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக நடவடிக்கை.
தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக நடவடிக்கை எடு. வழக்கறிஞர் பாதுகாப்பு, வழக்கறிஞர் பாதுகாப்பு, இல்லாத நிலையிலே,
வழக்கறிஞர் பாதுகாப்பு, வழக்கறிஞர் பாதுகாப்பு இல்லாத நிலையிலே
ஏற்பட்ட படுகொலையை, ஏற்பட்ட படுகொலையை, வன்மையாக கண்டிக்கின்றோம், நிறைவேற்று, நிறைவேற்று,
ஏற்பட்ட படுகொலை, ஏற்பட்ட படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
வழக்கறிஞர் பாதுகாப்பு,
வழக்கறிஞர் பாதுகாப்பு
சட்ட மசோதாவை, உடனடியாக நிறைவேற்று, படுகொலையை, படுகொலையை, வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
சட்ட மசோதாவை உடனடியாக நிறைவேற்று. படுகொலையை, படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வழக்கறிஞர் படுகொலையை, உண்மையாக கண்டிக்கின்றோம், வழக்கறிஞர் படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம், பாதுகாப்பு இல்லை இங்கே, பாதுகாப்பு இல்லை இங்கே, எந்த ஒரு தலைவருக்கும், எந்த ஒரு தலைவருக்கும், பாதுகாப்பு இல்லை இங்கே, உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை, உடனடியாக கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், உண்மையான குற்றவாளிகளை, உடனடியாக கைது செய், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வழக்கறிஞர் படுகொலையை, வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 தலித் தலைவர் படுகொலையை, வன்மையாக கண்டிக்கின்றோம், தமிழக அரசு, தமிழக அரசு,
வழக்கறிஞர் படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு இல்லை இங்கே, பாதுகாப்பு இல்லை இங்கே. எந்த ஒரு தலைவருக்கும், எந்த ஒரு தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை இங்கே. உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை உடனடியாக கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை உடனடியாக கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தலித் தலைவர் படுகொலை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு.
நடவடிக்கை.